அனைவருக்கும் காலை வணக்கம். தேசிய ஜனநாயக கட்சியின் கூட்டணியின் வலிமை வாய்ந்த கூட்டணியின் பாராளுமன்ற வேட்பாளராக, கடலூர் நாடாளுமன்ற வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடும் இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்களுக்கு நம்மளுடைய பிஜேபியினுடைய கூட்டணி கட்சியினுடைய தோழர்கள் காலையிலிருந்து நம்மளுடைய பாமகவினுடைய ஒன்றிய செயலாளர் சரவணன், மாநில பொறுப்பாளர் நீலாராம் ரமேஷ், இளைஞரணியை சேர்ந்த ஐயப்பன், மகளிரணி பவளக்கொடி பிரியா, நம்மளுடைய தலைமை கட்சியான ஒன்றிய தலைவர் சசிகுமார் அவர்கள், தலைமை நிலைய பேச்சாளர் சிலம்பரசன் அவர்கள், அம்மா முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய பொறுப்பாளர் அண்ணன் கருப்பன், மகளிர் அணி அவர்களுடைய மேடம் அவர்களும், வந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான மகளிர் அணி நிர்வாகிகளும்,
தினேஷ், பாஜக தினேஷ்,
பிஜேபியினுடைய பொறுப்பாளர் தினேஷ் அவர்களும் அனைவரும் காலையிலிருந்தே சிறப்பாக
கொஞ்சம் பேர் சிங்காரம்,
சிங்காரம் அவர்களும், சதீஷ் அவர்களும், ரவி அவர்களும் மங்களூர் ஒன்றியத்தினுடைய இந்த திட்டக்குடி தொகுதியின் கடைசி பகுதியான இந்த பகுதியில் காலையிலிருந்து தீவிர வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள்.
ரவி.
அது சமயம் மாலையில் நம்மளுடைய இந்த ஒன்றியத்தினுடைய அனைத்து கிராமங்களிலும் மேசிவ் அட்டாக் என்ற முறையில் தீவிரமான வாக்கு சேகரிப்பு பணியில் அனைத்து கூட்டணி கட்சியினுடைய தோழர்களுடைய தலைமையில் ஒருங்கிணைத்து ஒவ்வொரு கிளையிலும் இன்று மாலை சரியாக 5 மணிக்கு திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியினுடைய அனைத்து கிராமங்களிலும் வாக்கு சேகரித்து வீடு வீடாக நம்மளுடைய மாம்பழ சின்னத்தை எடுத்து சென்று மீண்டும் பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக இந்தியாவில் வெல்லப்போவது உறுதி என்று அவருடைய எண்ணற்ற திட்டங்கள் சென்றடைந்ததை நாங்கள் கிராமங்கள் தோறும் சிறப்பாக உணர்கிறோம். அந்த வேளையில் இந்த நாடாளுமன்றம் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய கூட்டணியில் 40 தொகுதிகளும் வெல்வதற்கு கடலூர் நாடாளுமன்றம் மாம்பழ சின்னத்தில் வெல்வது உறுதியாக இருக்க வேண்டும் என்று இந்த கூட்டணி மூன்றாவது அணியாக இருந்து அமைச்சாலும் மிகப்பெரிய ஆளுகின்ற கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் சவாலாக ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு இணக்கமான கூட்டணியாக அனைத்து பகுதிகளிலும் பொறுப்பாளர்கள் ஒரு சொந்த ஒரு நம்மளுடைய உறவுகள் போல கூடி கிராமங்கள் அளவிலும் கிளைகள் அளவிலும் பூத்து அளவிலும் ஒரு சிறப்பான பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய அந்த ரிசல்ட்டாக இந்த தேர்தலில் இது இருக்கும். தமிழ்நாட்டினுடைய தேர்தல் வரலாற்றிலேயே இது ஒரு வித்தியாசமான கூட்டணியினுடைய இந்த முடிவு இருக்கும் என்று எங்களுடைய சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தொலைநோக்கு பார்வையில் நம்மளுடைய பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய இணக்கமான கூட்டணியும் தோழமை கட்சியான முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அண்ணன் அவர்களுடைய கூட்டணியும் டிடிவி மக்கள் செல்வன் அவர்களுடைய கூட்டணியிலும் ஐஜேகே பாரிவேந்தர் இந்த பகுதியில் பெரும்பான்மையாக நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நிர்வாகிகளும் அந்த தமிழ் மாநில காங்கிரஸ் அவர்களுடைய GK Vasan அவர்களுடைய இயக்கத்தினுடைய தோழர்களும் மற்றும் கூட்டணியினுடைய அனைத்து தோழர்களும் ஒருங்கிணைத்து சிறப்பாக இந்த பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார்கள். அது சமயம் அனைத்து நிர்வாகிகளும் இந்த திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியின் இன்று அனைத்து கிராமங்களிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் மாலை சரியாக 5 மணிக்கு ஈடுபட்டு மாம்பழ சின்னத்தில் வாக்குகளை கேட்டு பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அனைவருக்கும் நன்றியை சொல்லி வேண்டுகோளாக கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.